புகாரி கிரந்தத்தில் பதிவாயிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, சலாசுன் மன் குன்ன ஃபீஹி யஜித் ஹலாவத்துல் ஈமான். மூன்று விஷயம் யாருக்கிட்ட இருக்கிறதோ அவர் ஈமானின் சுவையை அறிவார் அப்படிங்கிறாங்க. மூன்று விஷயம் அவர்கிட்ட இருந்தால் ஈமானின் சுவையை அவர் அறிவார். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒன்று, அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் எல்லாத்தையும் விட நேசிக்கணும், உசுரை விட நேசிக்கணும், எல்லாத்தையும் விட நேசிக்கணும், அந்த நேசம் இருக்கணும். அல்லாஹ் ரசூல் அப்படின்னா அதுக்கு மேலே ஒன்றுமே கிடையாது. அங்கே நம்முடைய விருப்பு வெறுப்பு ஆசை அழகு எல்லாமே தூக்கி மிதிக்கப்படுது. இது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதா அதுக்கு மேலே பேச்சு கிடையாது. அதான் எனக்கு அழகு. அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்ததா எனக்கு வேணாம் அப்படிங்கிற அந்த உணர்வு வரும். இன்னைக்கு சாதாரணமாக முடிவெட்டுற ஸ்டைலை பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த கஸ்ர் முறையில் முடியை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது கஸ் நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸ்ர் என்ற ஹதீஸில் வருது. கஸ்ர் முறையில் முடிவெட்டுவதை அல்லாஹ்வுடைய தூதர் மறுத்தார்கள். என்ன கஸ்ர் முறை? ஒரு ஓரத்தை சிரைத்து மற்ற இடத்துல முடிய வச்சுக்கிறார். இன்னைக்கு அதான் ஃபேஷனாக போகுது. அப்படியே வளைச்சி அப்படியே நோட்டில் போட்டு வெட்டிட்டு ஒன்றில் போட்டு வெட்டிட்டு மேலே அப்படியே முடிய வச்சுக்கிறாங்க. இது கஸ்ர் முறை. அது நமக்கு அழகாக தெரியுது, நம்முடைய பசங்களுக்கு பிள்ளைகளுக்கு அது அழகாக தெரியுது. பெரியவங்களே அதை செஞ்சுக்கிறாங்க. சின்ன குழந்தைய கொண்டு போய் சலூனில் வச்சு இப்படி வெட்டு அப்படிங்கிறோம். அப்போ இந்த முறை அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்தது. அதை இந்த உலகம் அழகு என்று ஆர்ப்பரித்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வை நேசிக்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு அது அசிங்கமாக தெரியும். கரண்டை காலுக்கு கீழே போனது நரகத்திலே அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் கரண்டை காலை படும்போது நமக்கு கூசணும். எப்படி கரண்டை காலுக்கு கீழே உடுக்கிறது? இல்லை, நான் பெரிய ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், நான் ஏர்போர்ட் வழியாக போகிறேன், நான் ஒரு வெளிநாட்டு பயணம் போகிறேன், பெரிய ஒரு ஃபேக்டரியில் வேலை செய்கிறேன், பெரிய ஒரு கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன், இருந்துட்டு போ. நம்முடைய கலாச்சாரத்தை கீழே போட்டுட்டு நம்ம வேலைக்கு போக தேவையில்லை, இப்படியே உடுத்துட்டு போ, நீ அழகாக இருப்ப. ஏன் கரண்டை காலுக்கு கீழே நம்ம ட்ரௌசர் எடுக்கிறோம்? ஏன் மேலே உடுக்க முடியாதா நமக்கு? அதுவே ஃபேஷனாக வந்து இப்போ உடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ஃபேஷனு இப்போ ஓகே, ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடுக்க முடியலை நமக்கு. மனசு எதையோ ஒன்றை பிடிச்சி வராண்டுது. என்ன காரணம்? நம்ம அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வையும் நேசிக்கலை. இந்த தாடியை வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாக போகுது. தாடியை வைக்க முடியலை நமக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் விட சொன்னது, அடர்த்தியா வைங்க, விட்டுடுங்க, அதை விடுங்க என்று சொன்னது. தனிப்பட்ட ஒரு மனிதனுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலை எனக்கு வைக்க முடியல, அதை நீங்களும் அல்லாஹ்வும் பார்த்துக்கோங்க. இன்னொருத்தன் வைக்கும் போது அதை கிண்டல் பண்றது இருக்கு, ஆக பெரிய ஒரு குற்றம். அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த கலாச்சாரத்தை கிண்டல் பண்ணக்கூடாது. நம்முடைய நாட்டில் முஸ்லிம்களுக்கு என்று தனியாக பாடசாலையை அரசாங்கம் பிரித்து தந்துட்டு அந்தந்த மதத்தை உங்க உங்க பள்ளிக்கூடத்தில் கற்றுக் கொடுங்க. அதான் முஸ்லீம் மத்திய மகா வித்தியாலயம், ஹிந்து கல்லூரி, கிறிஸ்தவ கல்லூரி என்று பிரித்து தந்தீங்க. உங்க கலாச்சாரம் படிச்சீங்க. அதனால தான் நம்ம பிள்ளைங்க இப்ப தொப்பி போட்டுட்டு போறாங்க, ஃபர்தா போட்டுட்டு போறாங்க, சலவாத்து சொல்றாங்க, கிராத்தோதி ஆரம்பிக்கிறாங்க. நடக்குதா இல்லையா? இஸ்லாம் இஸ்லாத்தின் அடிப்படையில் நீங்க செஞ்சுட்டு போங்கன்னு தந்தாச்சு. கையில் எடுத்தது நம்முடைய முஸ்லீம்கள், நிர்வாகம் முஸ்லீம், அந்த ஸ்கூல் நிர்வாகம் முஸ்லீம். அவங்க டிசிப்ளினுக்கு ஒரு ஆசிரியரை பொறுப்பாக வச்சுக்கிறாங்க. அவர் கேட்ட நின்றுக்கிட்டு தாடியோட வந்தவனெல்லாம் திருப்பி அனுப்புறாங்க. இது ஒழுக்கம் இல்லை, ஓடி போய் வலிச்சிட்டு வாங்குறாங்க. அப்ப ஆற திருப்புறோம் நம்ம அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி ஒரு மாணவனை திருப்பி அனுப்புறோம். அல்லாஹ்வுடைய தூதர் அங்கே கிண்டல் செய்யப்படுகிறார். டென்மார்க்கில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கேலி சித்திரம் எழுதிய போது அர்ப்பணித்தோம், அவன் கொடியை எரிச்சோம், அவன் உற்பத்தி பொருட்களை போட்டு மிதிச்சோம். ஆனா நம்மவனே அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்துறான். கேலி சித்திரம் எழுதலை, ஆனா கேலி பண்றான், தாடியை வலிச்சிட்டு வாங்குறான். தாடி வச்சா ஸ்கூலுக்குள்ள எல்லாம் இல்லைங்கிறான். ஒரு மாணவன் யூனிவர்சிட்டியில தாடியோட ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துச்சு. ஆனா அந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது? போய் எழுது, உன்னுடைய கலாச்சாரம் என்று தீர்ப்பு கொடுத்து சிலருடைய மூக்கடிபட்டு போகுது. எங்கே எங்கே? அப்ப ஆசிரியர்களாக அதுவும் சிலர் மௌலவி டிசிப்ளினுக்கு பொறுப்பாக இருக்கிறார். மௌலவி சாப் அவர் வந்து சொல்றாரு, நோட்ல வெட்டிட்டு வாங்க, நோட்ல போட்டுட்டு. அவர் மௌலவி, அவராச்சும் அந்த ஸ்கூல் நிர்வாகத்தை கண்ட்ரோல் பண்றது இல்லையா? நான் என்ன சொல்றேன்டா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அமுல் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்மகிட்ட இருக்குது, ஆனா நம்ம கசக்கிக்கிட்டு இருக்கிறோம். இப்ப யாரு குற்றவாளி? அப்ப அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் உயிரை விட மேலாக மதிக்கிறது அந்த ஈமானின் சுவையை அறிவதற்கு முதல் வழி.